Chinna Marumagal சீரியலில் அடுத்தது என்ன நடக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே சேதுவும் தமிழும் சேர்ந்து வாழணும், அவங்களுக்கு வந்து சின்ன சின்ன பரிகாரம் இருக்குந்த தோசியர் சொன்னதுனால இவங்க வந்து இல்லாதவங்களுக்கு 10 பேருக்கு தாலி எடுத்து கொடுத்து அவங்க மனதார வாழ்த்துனா சேதும் தமிழும் நல்லா இருப்பாங்க அப்படின்னு நினச்சி வீட்டில் எல்லாம் ஏற்பாடு பண்ணி அவங்கள நிறுத்தி அங்கே வரக்கூடிய 2 பேர் ஜோடிகளை வந்து நம்ம சாவுத்திரியும் தாமரையும் நினச்சி அங்கே அந்த கூட்டத்தில் 2 பேரை சேர்த்து இது பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து ராஜாங்கத்துக்கும் சேதுக்கோ தமிழுக்கோ அப்பச்சிக்கோ யாருக்குமே தெரியாது. அங்கே வந்த திடீர்னு எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கும் போது அங்கே வந்து தாலி எடுத்து கொடுக்க போகும்போது திடீர்னு காவியா வந்து நிறுத்துகிறாங்க. என்னம்மா திடீர்னு நிறுத்துற, என்ன காரணம், ஒரு அவசரகுணமாக இப்படியா பண்ணுறது அப்படின்னு கேட்குறாங்க அப்பச்சி. இதை கேட்டோன்னே அப்படிலாம் நான் வந்து தேவையில்லாமல் ஒரு விஷயத்த செய்ய மாட்டேன், அப்படி இங்கே தேவையில்லாமல் என்ன விஷயம் நடந்துச்சு அப்படின்னு கேட்டவும், இந்த வீட்டில் உள்ளவங்க சொத்துக்கு ஆசைப்பட்டு இங்கே கல்யாணம் முடித்த 2 தம்பதிகளை ஏற்கனவே முடித்தவங்களை கூட்டு வந்து நிறுத்தியிருக்காங்க, அப்படி யார் அப்படின்னு கேட்குறாரு ராஜாங்கம் கோவத்தில். இதை கேட்டோன்னே நம்ம சாவுத்திரிக்கும் தாமரைக்கும் தூக்கி வாரி போடுது. அது யாருமா அப்படின்னு கேட்டவும் நம்ம அப்பச்சியும் கேட்கவும், இல்லை இந்த நிற்கிறாங்களே இந்த தம்பதியும் அந்த லாஸ்ட்டில் நிற்கிற அந்த தம்பதிகள்னு சொல்லவும் இங்கே நிற்கிற எல்லாருக்கும் ஷாக்காக இருக்குது. இது எப்படி அவங்க கல்யாணம் முடிக்காதவங்களா? ஏய் கருப்பா, நீ தானடா எல்லாம் ரெடி பண்ண, எப்படி எல்லாத்தையும் விசாரிக்க தானே செஞ்ச, என்ன ஆச்சு ஏதாச்சு அப்படின்னு கேட்குறாரு. இல்லை மாமா, இவங்க 2 பேர்த்தையும் கொடுத்தது அந்த தாமரையும் நம்ம அக்கா சாவித்திரியும் தான் கொடுத்தாங்க, நான் அவங்க அட்ரஸ் தான் எழுதுனேன் அப்படின்னு சொல்லவும் பார்க்கவும், இல்லை ஏய் சாவித்திரி இவங்க சொல்கிறது உண்மையா அப்படின்னு கேட்கவும், இதுக்கு அப்படிலாம் இல்லை நான் ஒன்றும் பண்ணலனே அப்படின்னு சாவித்திரி மழுப்புறாங்க. இந்த சைடில் காவியா சொல்லியிருந்தாங்க, இவங்க பேசுனதை நான் ஒட்டு கேட்டேன், அவங்ககிட்ட கேட்டு பாருங்கள் அந்த 2 தம்பதிகள்கிட்டையும் அப்படின்னு கேட்கவும் ராஜாங்கத்தை பார்த்தோன்னே உண்மையை சொல்லியிருந்தாங்க. இங்கே சாவித்திரிக்கும் நம்ம தாமரைக்கும் 2 அறையை கொடுத்து அந்த சைடில் அனுப்புறதாரு. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அப்பச்சி. இந்த சைடில் நீங்கள் கோயிலுக்கு பக்கத்தில் நிற்கிறதுக்கே உங்களுக்கு தகுதி இல்லை, அங்கே போய் நிற்பாட்டுங்க அப்படின்னு சொன்னோன்னே அப்பச்சி, ஏய் நீங்களாம் வீட்டில் இதே குடும்பத்தில் இப்படி பண்ணியிருக்கிறது இல்லடே அப்படின்னு சொல்லவும் நம்ம ஈஸ்வரிக்கு ரொம்ப கொண்டாட்டமாக இருக்குது. இவங்க வீட்டை விட்டு முதல்ல வெளியே பார்த்ததுக்கு வழி நமக்கு கிடச்சிருச்சு அப்படின்னு நம்ம ஈஸ்வரி சொல்லிட்டு காவியாவைய புகழ்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. என் மருமகளுக்கு ஈடாகுமா, என் மருமக தங்கமான மருமகா, எனக்கு இப்படி ஒரு மருமக கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு ஈஸ்வரி சொல்கிறாங்க. இங்கே நிற்கிறக்கூடிய காவியாவை பார்த்துட்டு நம்ம ராஜாங்கம் சொல்கிறாங்க, பரவாயில்லம்மா, எப்படியோ இந்த வீட்டில் இவ்வளோ பெரிய விஷயத்த நீனும் கண்டுபிடிச்சிருக்க, உன்னைய நான் பாராட்டுறேன் அப்படின்னு ராஜாங்கம் சொல்கிறாங்க. இதை பார்த்தோன்னே நம்ம தாமரைக்கும் நம்ம ஈஸ்வரிக்கும் கோபமும் இருக்குது. யார் மேலேனா நம்ம தாமரையும் சாவுத்திரியும் படுத்தின பாடு இப்போ பயங்கரமாக காண்டாகுது. அடுத்தடுத்த என்ன பண்ண போகிறாங்கன்னா ஈஸ்வரியை வீட்டுக்குள்ளே இருந்து வெளியே பத்ததுக்கு பிளான் போடுறாங்க சாவித்திரி. இங்கே சாவித்திரி வெளியே போனது சந்தோஷம் அடைகிறாங்க நம்ம ஈஸ்வரி. அடுத்தடுத்த எபிசோட்.